பிரியமானவர்களே, vedhagamத்தில் ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்ள போகிறேன். ஒரே ஒரு வசனம். அந்த வசனத்தை ஒரு கள்ள ஊழியன் எப்படி வியாக்கியானம் செய்வார், ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி வியாக்கியானம் செய்வார், அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அப்படி என்ன பிரதர் அந்த வசனத்தை எடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் நூற்றி ஐந்து முப்பத்தி ஏழாவது வசனம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அப்பொழுது இஸ்ரவேலரை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார், அவர்களுடைய கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. நல்லாதான் இருக்கு இந்த வசனம். இந்த வசனத்தை ஒரு கள்ள ஊழியர் எப்படி வியாக்கியானம் செய்வார், ஒரு தேவ பிள்ளை எப்படி வியாக்கியானம் செய்வார்? இந்த வசனத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது? இஸ்ரவேல் ஜனங்கள் வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டார்கள், அவர்களில் ஒருவன் கூட பலவீனப்பட்டவனாக இல்லை. கான்டெக்ஸ்ட், சொற்சூழலா என்ன அர்த்தத்தில் இது வருகிறது என்று சொன்னால், ஒருத்தரிடத்துல கூட பணம் இல்லாத சூழ்நிலை இல்லை, எல்லாருமே நன்றாக செழிப்பாக இருந்தார்கள், எல்லாருக்கும் பொன்னும் வெள்ளியும் இருந்தது. ஏன்னா பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லைன்னு சொன்ன உடனே பலவீனம்னு சொன்னாலே அது வியாதின்னு நினைச்சிடக்கூடாது, சரிங்களா? அந்த பலவீனம் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? பணத்தை குறித்து பேசுகிறது. சரி, இப்படியே வைப்போம், அது வியாதியே அப்படிங்கிறதையே வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று. அது நீங்கள் வியாதின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பண விஷயமா எடுத்துக்கொண்டாலும் சரி, இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு புறப்படும் பொழுது எந்த விஷயத்திலையுமே அவர்கள் குறைவுபட்டவர்களாக இல்லை, நிறைவாக இருந்தார்கள். ஒரு கள்ள ஊழியன் இந்த வசனத்தை எடுத்து போதித்தால் எப்படி போதிப்பார் தெரியுங்களா? தேவன் உங்களை எந்த அளவுக்கு வைத்திருக்கிறார் பாருங்க, அவரில் நீங்கள் விசுவாசம் இருந்தால் அவர் எப்படிப்பட்டவராய் மாற்றுவார் உங்களை. ஒரு பலவீனம் இருக்காது, ஒரு குறைவு உங்க வாழ்க்கையில வராது, ஒரு இடத்துல கூட வியாதி வர வாய்ப்பே இல்லை, நீங்க ஹாஸ்பிட்டல் போக தேவையே இல்லை, கர்த்தர் உங்களை அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். நான் அதை தவறு சொல்லவில்லை. எப்பொழுதுமே ஒரு பிரசங்கம் அல்லது இந்த சங்கீதம் என்ன நோக்கத்திற்காக சொல்லப்பட்டிருக்கு என்பதை மாத்திரம்தான் நாம் எடுக்க வேண்டுமே ஒழிய, நாம் அதிலிருந்து ஒரு சத்தியத்தை போதித்து விடக்கூடாது. ரைட். ஒரு நல்ல ஊழியர் என்ன செய்வார், ஒரு கள்ள ஊழியர் என்ன செய்வான் என்று சொன்னால் இதோடு நிறுத்தி கொள்ளுவார், அவ்வளவுதான். நீங்க கர்த்தரிடத்துல வந்தீங்கன்னு சொன்னா இந்த இஸ்ரவேலரை பார்த்தீங்க பார்த்தீங்களா? ஆமாப்பா. நீங்க சங்கீதம் நூத்தி ஐந்து முழுசும் வாசிங்க. இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு புறப்படும் பொழுது அந்த வனாந்திரத்துல எவ்வளவு ஆசீர்வாதங்களை அவர்கள் சுதந்திரித்துக் கொண்டார்கள் என்று சங்கீதம் நூத்தி ஐந்து பேசும். ஆனா நாம என்ன செய்வோம்னா, சங்கீதத்தை அப்படியே விட்டுருவோம். நூத்தி ஆறாம் சங்கீதத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்? டிராவல் பண்ணி போகணும். அங்கதான் உண்மையான தேவ ஊழியன் வருகிறார். அவர் நூத்தி அஞ்சோட நிறுத்திக்க மாட்டார். எங்க போவார்? நூத்தி ஆறாம் சங்கீதத்துக்கு போவார். இந்த சங்கீதம் எப்படி அமைந்திருக்குதுன்னு சொன்னா நூத்தி ஐந்து நூத்தி ஆறு ஒரே கருத்தை உள்ளடக்கிய சங்கீதங்கள். நாம் இதை தனித்தனியா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சங்கீதம் நூற்றி ஐந்து இவர்கள் எந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பேசுகிறது. சங்கீதம் நூற்றி ஆறு எந்த அளவுக்கு அவர்கள் கர்த்தரை விட்டு விட்டார்கள் என்று பேசுகிறது. அப்போ ஒரு உண்மையான ஊழியன் இந்த வசனத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. அப்ப என்னதான் பிரதர் பேசணும், எப்படித்தான் பேசணும்? உதாரணமா இந்த வசனத்தை அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். எகிப்திலிருந்து புறப்பட்டவங்க வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டார்கள். ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு குறைவா இல்லை, பலவீனப்பட்டவன் இல்லை, எல்லாம் வந்து சந்தோஷமா நிறைவாய் போனார்கள். அந்த நிறைவு அவர்களுக்கு உதவி செய்ததா? அந்த நிறைவு அவர்களை பரலோகம் கொண்டு சேர்த்ததா? அந்த நிறைவு அவர்களுக்கு முழுமையான ஆசீர்வாதமாய் மாறியதா அப்படின்னு நாம கேள்வி கேட்கணும். இல்லை பிரியமானவர்களே, கிடையவே கிடையாது. தேவன் இஸ்ரவேலர்களை எல்லாரையும் என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். ஒரு பலவீனன் கூட அங்க இல்லை. ஆனால் அதுல ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் கானான் தேசத்துக்குள்ள போக முடிந்தது. மீதி எல்லாரையும் தேவன் அழித்தார். இப்போ ஒரு கள்ள பிரசங்கி எதை மட்டும் உங்களுக்கு போதிப்பார் தெரியுங்களா? இந்த தேவன் கிட்ட வாங்க, பலவீனமே இருக்காது, ஃபுல் எங்களுக்கு என்னது ஆசீர்வாதம். நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு பலவீனமே இல்லாவிட்டாலும் கூட முழுமையான ஆசீர்வாதம், அதாவது பொருளாதார ரீதியாக ஃபுல் ஆசீர்வாதம் இருந்தாலும் கூட நீங்கள் தேவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த இடத்திற்கு போய் சேராமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு கள்ள போதகன் அதை மறைத்து விடுவான். அந்த முக்கியமான இடத்துக்கு போன அதை மறைச்சிருவான். இப்ப நீங்க நினைக்கலாம், இல்ல பிரதர், அப்ப கர்த்தரிடத்துல வந்தா நல்ல ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்றதுல என்ன தப்பு? சொல்றதுல தப்பு இல்ல. ஆனால் உண்மையிலே எதை சொல்லணும் தெரியுங்களா? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பணத்தோட புறப்பட்டு போனாங்க. ஆனா இவங்க ஒரு குறிப்பிட்ட இடம் செங்கடல் அப்படின்னு வந்த உடனே அந்த நிமிஷம் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இப்ப போக முடியல, சமுத்திரம் அடைத்து போடப்பட்ட ஒரு சூழ்நிலையில மாறிவிட்டது, பாதை இல்லை, அவ்வளவுதான், முறுமுறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்ப இவங்களை தேவன் ஆசீர்வதித்து முழு பலத்தோடு எந்த பலவீனும் இல்லாத அனுப்பிச்சாரு. அது ஏன் அவங்களுக்கு கை கொடுக்கல? ஏன்னா உபத்திரவத்தை எதிர்கொள்ளத்தக்க திராணி இல்லாதவர்களா இருந்தார்கள். இவர்களுக்கு வெறும் ஆசீர்வாதம் மட்டும் ஓகே, உபத்திரவத்தை எதிர்கொள்ள முடியல. ஆனாலும் செங்கடலை பிளந்து கொண்டு போனார்கள். போன உடனே பாடல் பாடினார்கள். மிரியாம் பாட்டு பாடி நடனம் ஆடுகிறதை பார்க்கிறோம். அடுத்த உடனே யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரத்துல மூன்று நாட்கள் தண்ணி இல்லை. வேணும்னே தேவன் விட்டுட்டாரு. ஒரு பலவீனம் இல்லாம ஆசீர்வாதமாய் நடத்திய தேவன் மூன்று நாட்கள் தண்ணீர் இல்லை, அவ்வளவுதான், முறுமுறுத்தார்கள். அடுத்து கொஞ்சம் போன உடனே ஆண்டவர் ஒரு சின்ன ஒரு சோதனையை வைக்கிற, முறுமுறுத்தார்கள். இவர்கள் பணத்தை வாங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள்.
சுகத்தோடு வாழ ஆயத்தமா இருக்கிறார்கள், உபத்திரவத்திற்கு ஆயத்தப்படவில்லை. ஒரு கள்ள ஊழியன் இதை மட்டும்தான் சொல்லுவான். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு நல்ல ஊழியரா? என்ன பிரதர் இப்படி சொல்லிட்டீங்க, அவரை மாதிரி ஒரு ஊழியரை பார்க்கவே முடியாதே. அப்படியானால் அவர் இந்த பகுதியை எப்படி எடுத்து போதிச்சிருக்கிறார்னு பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் இப்ப நம்ம வாசிச்ச இந்த பகுதியை அவர் எடுத்து போதிச்சிருக்கிறார். இப்படித்தான் சபையில நீங்க போதிக்கணும். எந்த போதகனாவது இந்த மாதிரி ஒரு பகுதியை எடுத்து வச்சுக்கிட்டு உனக்கு வியாதி வராது, அது வராது, இது வராதுன்னு வெறுமனே ஒரு மேலோட்டமான உணர்ச்சி வசப்படத்தக்கதான ஒரு போதனையை, உலக ஆசீர்வாத போதனையை மட்டுமே கொடுப்பான் என்று சொன்னால் அந்த போதகன் கள்ள போதகன். அது யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய டிவி ஊழியரா இருந்தாலும் சரி, அவர் ஒரு கள்ள போதகர். சரி, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பகுதியை எப்படி போதித்திருக்கிறார்? ஒன்று கொரிந்தியர் புத்தகம் பத்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்க. இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்று இருக்கிறேன் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். மூன்றாவது வசனம், எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள், எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோட கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள், அந்த கன்மலை கிறிஸ்துவே. அப்படி இருந்தும், ஐந்தாம் வசனம், அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாய் இருந்ததில்லை, ஆதலால் வனாந்திரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். தேவன் அவர்களிடத்துல பிரியமாய் இல்லை, ஆனா தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். முரண்பாடா இல்லை? எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள். எகிப்திலிருந்து புறப்படும் பொழுது அவர்களில் பலவீனப்பட்டவன் ஒருவன் கூட இல்லை. வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டார்கள். அவங்க போட்டிருந்த அந்த செருப்பு ஒரு இடத்துல கூட தேயவில்லை, வஸ்திரம் பழமையாகவில்லை. எதை நீங்க இன்னைக்கு வாக்குத்தத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? வஸ்திரம் பழமையாகல, செருப்பு இப்படி இருக்கிறது, எல்லாம் கரெக்டு. ஆனாலும் கூட இது எல்லாம் இருந்தும் அவர்கள் ரெண்டு பேரை தவிர தேவன் யார் மேலேயுமே பிரியமா இல்லையே. பிரியமா இல்லாதவர்களையா இப்படி தேவன் ஆசீர்வதிக்கிறார்? அப்ப தேவன் ஆசீர்வதிக்கிறதற்கு நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம் என்ற ஒரு போதனை வருகிறதே. ஆண்டவர் சொல்லுகிறார், நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தேவன் மழையை பெய்ய பண்ணுகிறவராய் இருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதத்தை யாரும் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நான் ஒரு மிகைப்படுத்தின ஸ்டேட்மெண்டா சொல்றேன். அவர் ஒரு கிரேசியஸ் காட். அவர் யாரை வேண்டுமானாலும் ஆசீர்வதிக்கலாம். பொதுவாக எல்லாருக்கும் என்ன செய்கிறார்? அவர் படி அளக்கக்கூடியவராய் இருக்கிறார், தேவைகளை சந்திக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் எல்லார் மேலும் பிரியமா இருக்கிறாரா? ரெண்டு பேரை தவிர யார் மேலையும் பிரியமா இல்லை. இதை நாம எப்படி கற்றுக் கொடுக்கணும்? பவுல் எப்படி கற்றுக் கொடுக்கிறார் பார்த்தீங்களா? ஒரு கள்ள ஊழியன் எதை மட்டும் போதிப்பான் என்று சொன்னால், வஸ்திரம் பழசா போகல, செருப்பு சேதா போகல, பாத்தீங்களா பலவீனன் ஒருவன் கூட இல்லை.
என்ன பிரயோஜனம்? உபத்திரவத்திற்கு ஆயத்தமாகவில்லை. கர்த்தருக்காக அவங்க நிக்கல, அவங்க வந்ததே இதுக்காக தான். பிரியமானவர்களே, ஒரு செய்தியினுடைய சாரம்சம் முழுமையாய் இருக்க வேண்டும். உபத்திரவம் வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கர்த்தருக்காக விசுவாசத்துல உங்களால நிக்க முடியலன்னு சொன்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ வெறுமனே உலக ஆசீர்வாதத்துக்காக இந்த வசனங்களை எடுத்து கையாளுகிற போதகர்களை விட்டு விலகுங்கள். முழுமையா பாருங்க, அந்த கான்டெக்ஸ்ட் முழுமையா பார்க்க வேண்டும். பவுல் ரொம்ப அழகாய் போதிக்கிறார். இவ்வளவு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க, அவர்களில் அதிகமான பேர்களிடத்துல தேவன் பிரியமா இல்லை. பிரியமா இல்லாத அவர்களே இவ்வளவு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்களே, சிந்திக்க வேண்டும் எனக்கு அன்பானவர்களே. அதனால எனக்கு பலவீனம் வராது, எனக்கு வியாதி வராது, நான் எப்பயுமே அப்படியே நான் இருப்பேன், அப்படியே பணம் எனக்கு கொட்டோ கொட்டோன்னு கொளித்து கொண்டு இருக்கும் என்று மாத்திரமே சிந்தித்து கொண்டு இருக்காதீர்கள். நான் எந்த சூழ்நிலை வந்தாலும் கிறிஸ்துவுக்காக நிற்கக்கூடிய ஒரு தைரியம் எனக்கு இருக்கான்னு பாருங்க. எனக்கு வறுமை வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் யோபு மாதிரி நான் நிற்க முடியுதான்னு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உருவாக்கத்தான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். அவர்களை ஆசீர்வதித்தும் காண்பித்தார். சில இடங்களிலே உபத்திரவத்திற்குள்ள நடத்தியும் காண்பிச்சார். ஆசீர்வாதத்தை எதிர்கொள்ளுவதற்கு எந்த ஆயத்தமும் தேவையில்லை. ஆனால் உபத்திரவத்தை எதிர்கொள்ள நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஒரு கள்ள ஊழியன் வெறுமனே ஆசீர்வாதத்தை மட்டும் எடுத்து போதித்து அதோடு நிறுத்தி கொண்டு விடுவான். ஒரு நல்ல ஊழியன் முழுமையாய் போதிக்கக்கூடியவனாய் இருக்கிறான். நீங்க தேவனை பிரியப்படுத்துங்க. தேவன் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கும்படி நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதினால் மாத்திரம் தேவன் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார் என்று கனவு கண்டு விடாதீர்கள். அன்றைக்கு எத்தனையோ பேர் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, ஆனால் தேவன் அவர்கள் மீது பிரியமாயில்லை. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.